வணக்கம். தமிழ் சினிமா கதைகள். தமிழ் திரையுலகின் முதல் கவர்ச்சி படம் எந்த துறையாக இருந்தாலும் முதன் முறையாக என்பது பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். தமிழ் திரையுலகின் முதல் கவர்ச்சி படம் என்ற பெருமையை 1944இல் வெளிவந்த தாசி அபரஞ்சி என்ற படம் பெற்றது. விக்ரமாதித்தன் கதையில் வரும் ஒரு கிளை கதை இது. விக்ரமாதித்தன் காலத்தில் புகழ்பெற்று விளங்கினாள் ஆடல் அழகி அபரஞ்சி. மன்னரை மயக்கி தன் கைக்குள் வைத்திருந்தார். மன்னரை விட அவளது ஆதிக்கமே அதிகமாக இருந்தது. அபரஞ்சியை பற்றி பேசினால், நினைத்தால், கனவு கண்டால் 1000 பொன் அபதாரம் என சட்டம் இயற்றி செயல்படுத்தி வந்தாள். தாசி அபரஞ்சி மீது கோயில் குருக்களுக்கு மோகம் ஏற்பட்டு விடுகிறது. நினைத்தால், பேசினால், கனவு கண்டால் 1000 பொன் அபதாரம் என்ற நிலையில் எப்போதும் அபரஞ்சி நினைவிலேயே இருக்கும் தனக்கு அபதாரம் விதித்தால் ஏழையாக இருக்கும் தன்னால் என்ன செய்ய முடியும் என்று கலங்குகிறார். யோசனை செய்து ஒரு முடிவுக்கு வருகிறார். அபரஞ்சியையே தன் மீது மோகம் கொள்ள செய்துவிட்டால் என்று எண்ணுகிறார் குருக்கள். ஒரு வசிய பொடியை தயார் செய்கிறார். அந்த பொடியை கோவில் பொங்கலில் கலந்து வேலைக்காரி சிங்காரி மூலம் கொடுத்து அனுப்புகிறார். வசிய பொடி கலந்து இருப்பது தெரியாத வேலைக்காரி சிங்காரி குருக்கள் வீட்டு பொங்கல் ருசியாக இருக்குமே என நினைத்து தானே சாப்பிடுகிறார். மீதி இருக்கும் பொங்கலை வெள்ளாட்டுக்கு ஊட்டி விடுகிறார். வசிய மருந்தை பொங்கலில் கலந்து கொடுத்து அனுப்பிய குருக்கள் திருக்குளத்தின் தரையில் சுகமான நித்திரையில் ஆழ்கிறார். கனவில் அவர் மடியில் அபரஞ்சி. குருக்கள் அபரஞ்சி அபரஞ்சி என கொஞ்சி குழாவுகிறார். மே மே என்று குரல் கேட்டு விழிக்கிறார் குருக்கள். மடியில் வெள்ளாடு குருக்களை கொஞ்சுகிறது. நாதா நாதா என புலம்பியபடி ஓடி வருகிறாள் வேலைக்காரி சிங்காரி. வெள்ளாடும் வேலைக்காரியும் அளவில்லாத மோகத்தோடு அலைகிறார்கள். குருக்கள் அபரஞ்சி அபரஞ்சி என புலம்பியதால் அபரஞ்சி நாட்கள் அவரை கைது செய்து கொண்டு போகிறார்கள். அபதாரம் செலுத்த வழியில்லாத ஏழை குருக்கள் அபரஞ்சி வீட்டில் வேலைக்காரனாகிறார். அபரஞ்சியின் சேலை, ரவிக்கை இவைகளை எல்லாம் துவைத்து போடுகிறார். படம் காமெடியாக போனாலும் தாசியின் கதை என்பதால் கவர்ச்சிக்கு குறைவில்லை. கவர்ச்சி காட்சிகள் ஏராளமாக இடம்பெற்றன. கவர்ச்சி காட்சிகள் புகுத்தப்பட்டது தமிழ் திரையுலகில் இதுவே முதல் முறை. தாசி அபரஞ்சியாக புஷ்பவல்லி, கொத்தமங்கலம் சுப்பு குருக்களாகவும் வேலைக்காரியாக எம்.எஸ். சுந்தரிபாயும் நடித்திருந்தனர். ஆசை கொள்ளாதவர் ஆண் பிள்ளை இல்லை என்று மோகமாக கொத்தமங்கலம் சுப்பு பாடிய பாடல் படு கவர்ச்சியாக படமாக்கப்பட்டது. பிரதான கதையை விட நகைச்சுவையாக கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் எழுதியிருந்தார் கொத்தமங்கலம் சுப்பு. இந்த படத்திற்கு பிறகு கொத்தமங்கலம் சீனு சுந்தரிபாய் ஜோடி மிகவும் பிரபலமடைந்தது. ஜெமினின் எஸ்.எஸ். வாசன் இப்படத்தை தயாரித்தார். சம்பூர்ண ராமாயணம் தெலுங்கு படத்தில் சின்ன வயது சீதையாக அறிமுகமாகி தெலுங்கில் பிரபலமாக இருந்த புஷ்பவல்லியை நடிகையாக மாத சம்பளத்துக்கு ஒப்பந்தம் செய்து இதில் அபரஞ்சியாக நடிக்க வைத்தார் எஸ்.எஸ். வாசன். பி.என். ராவ் இப்படத்தை இயக்கினார். பி.எஸ். ரங்கா ஒளிப்பதிவு செய்தார். இசை M.T. Parthasarathy, S. Rajeswara Rao, editing N.K. Gopal. 10,980 அடி நீளம் கொண்ட இப்படம் 16/10/1944 அன்று வெளிவந்தது. வெற்றியும் பெற்றது. இந்த படத்திற்கு பிறகுதான் தமிழ் சினிமா மெல்ல மெல்ல கவர்ச்சியின் பக்கம் சாயத் தொடங்கியது.